Welcome to Shehzaad view. Vijay டிவியில ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியல்ல தங்கமயில் ஆசைப்பட்ட மாதிரி சரவணனுடன் சேர்ந்து ஹனிமூன் போவதற்கு பாண்டியன் சம்மதம் தெரிவிச்சிட்டாருங்க. ஆனால் செந்தில் மற்றும் கதிர் எங்கேயுமே போகாம சரவணன் மட்டும் போறாரு. இதனால அண்ணன் தம்பிக்குள்ள பாகுபாடு வந்து பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பழனிசாமி கோமதிட்ட புலம்புறாரு. உடனே கோமதி இதை இப்போதே சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கடைக்கு நேரடியா போயிடுறாங்க. அங்க போனதுமே நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, உங்களாலதான் இந்த குடும்பம் பிரிய போகுது, பசங்க சண்டை போட்டு ஒற்றுமை இல்லாம அலைய போறாங்க அப்படின்னு ஆவேசத்தை வெளிக்காட்டு விதமா கோமதி கோபத்துடன் பாண்டியன்கிட்ட சண்டை போடுறாங்கங்க. இதை கேட்ட பாண்டியன், இதற்கெல்லாம் நான் என்ன பண்ணேன், நான் ஏன் என்னிடம் வந்து இதெல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதற்கு சரவணனை மட்டும் நீங்க ஹனிமூன் அனுப்பி வைக்கிறீங்க, மத்த ரெண்டு பேர் பசங்க என்ன சும்மாவா அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பாண்டியன் கேட்ட நிலையில எல்லோரையும் சேர்த்து ஹனிமூன் அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கோமதி பிடிவாதமா பேசுறாங்க. உடனே வீட்டுக்கு வந்த பாண்டியன் அனைவரும் முன்னாடியும் கோமதியிடம் சண்டை போடுறாரு. ஆனால் கோமதி எதுக்கும் அசராமல் பாண்டியன்ட்ட பசங்களுக்காக எதிர்த்து நிக்கிறாருங்க. இப்படி இவங்க சண்டை போடுறத வெளியில இருந்து கோமதி அம்மா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்துடன் என் மக எப்போதும் இப்படி பேச மாட்டா, இப்போது ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி மருமகள்கிட்ட புலம்புறாங்க. உடனே பழனிசாமிக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. அப்போது பழனிசாமி விஷயத்த சொன்னது கோமதி அம்மா கொஞ்சம் ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்போது அங்கே இருந்து வந்த சக்திவேல் மற்றும் முத்துவேல் ஏன் இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ற அப்படின்னு அம்மாட்ட கேக்குறாங்கங்க. அதுக்கு முத்துவேல் அம்மா, என் மக எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணாலும் அவ மீது எனக்கு பாசம் இல்லை அப்படின்னு போகாது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே சக்திவேல் ஆத்திரப்பட்டு, அப்படின்னா நீ அந்த வீட்டுல இருக்க தேவையில்லை என்ன சொல்லி அம்மாவை வெளியே பிடிச்சு தள்ளுறாங்கங்க. அப்போது பாண்டியன் பார்த்து அதிர்ச்சியில நிக்கிறாரு. அத்துடன் சத்தத்தை கேட்டதும் கோமதி வீட்டுல இருந்து அனைவருமே வெளியே வந்து பாக்குறாங்க. இதை ப தொடர்ந்து வெளியே அனுப்பிய அம்மாவை இனி நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோமதி சொல்றதுக்கு முன் பாண்டியன் மாமியாருக்கு சப்போர்ட்டா பேசி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வராருங்க. அந்த வகையில கோமதி அம்மா இனி பாண்டியன் வீட்டுலதான் இருக்க போறாங்க. தங்கமயில் மற்றும் பாக்கியா ஆடும் ஆட்டத்தை அடக்கும் சரியான பாட்டியா கோமதி அம்மா காந்திமதி ஆடுபுலி ஆட்டத்தை ஆரம்பிக்க போறாங்க. இதனால இனி ராஜீவ் மற்றும் மீனாவுக்கு விடிவு காலம் பிறக்க போகுதுங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்ப தங்கமயிலிடமிருந்து எந்தவித தொந்தரவும் வர வாய்ப்பு இல்லை. இதனைத் தொடர்ந்து மீனா, கோமதி, ராஜி, பாட்டி என அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தங்கமயிலின் உண்மையான சுயரூபத்தை கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர வெளியே கொண்டு வர போறாங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.